பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் அறுபத்தி ஆறு, இறை வார்த்தை பனிரெண்டு. ஆண்டவர் கூறுவது இதுவே: ஆறு போல் நிறைவாழ்வு பாய்ந்தோட செய்வேன், பெருக்கெடுத்த நீரோடை போல் வேற்றினத்தாரின் செல்வம் விரைந்து வர செய்வேன். நீங்கள் பால் பருகுவீர்கள், மார்பில் அணைத்து சுமக்கப்படுவீர்கள், மடியில் வைத்து தாலாட்டப்படுவீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த இளம் காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த அதிகாலையிலே புதிய ஆசீர்வாதங்களினால் எங்களை நிரப்புவதற்காக, புதிய அருள் அடையாளங்களை நிகழ்த்துவதற்காக, புதியதொரு செயல்களை செய்வதற்காக எங்களை தேடி நாடி வந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அதிகாலையிலே இந்த மூன்று மணி ஜெபத்திலே அநேக மக்களை நீர் தட்டி எழுப்பி அவர்களோடு முகமுகமாய் பேசி உமது அன்பு வார்த்தைகளை கொடுத்து அந்த அன்பு வார்த்தைகளின் வழியாக நீர் வழிநடத்தக்கூடிய மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, உமது வார்த்தைகளை நாங்கள் கேட்கக்கூடிய வேளையிலே அந்த வார்த்தையின்படி வாழ வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய உள்ளத்திலே ஒரு ஏக்கங்களும் ஒரு எண்ணங்களும் ஒரு புரிதலும் கடந்து வருகின்றது. இந்த நேரத்திலும் கூட உமது வார்த்தைகள் எங்களுக்கு ஒளியாக இருக்கின்றது. எங்களுடைய பாதைக்கு ஒளியூட்டக்கூடிய ஒரு அன்பு இறை வார்த்தைகளை நீர் எங்களுக்கு தருகிறபடியினால் எங்களால் இந்த உலகத்தில் வாழ முடிகின்றது. இருளில் இருந்து ஒளிக்குள் கடந்து வர முடிகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே உலகின் ஒளியாக இருக்கின்றீர். உமது பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய எங்களை அதே ஒளிக்குள் கடந்து வரச் செய்ய நீர் சித்தமாய் இருக்கின்றீர். ஆனாலும் தகப்பனே, அநேக முறை நாங்கள் இருளின் பாதையிலே தான் தேடி அலைந்து கொண்டு இருக்கின்றோம். இருளில் வாழ்ந்து கொண்டு ஒளிக்குள் வராதபடி எங்களை சாத்தான் கட்டி வழி வைத்திருப்பதை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. தீய செயல்கள் எங்களை கட்டி வைத்து இருக்கின்றன. எங்களுடைய குற்ற உணர்வுகள் எங்களை கட்டி வைத்து இருக்கின்றன. எங்களுடைய தேவையில்லாத சிந்தனைகளும் செயல்களும் மன இறுக்கத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றன.
அதன் வழியாக கல்லான இதயத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. உலகத்திற்கு பின்பாக சென்று உலகத்தின் மாயையில் சிக்கி தவித்துக் கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அதிகாலையிலே நாங்கள் கல்வாரி சிலுவையை தேடி வந்து அதிகாலையிலே உமது திருமுகத்தை தரிசித்து ஜெபித்துக் கொண்டு இருக்கின்றோம். தகப்பனே, பாவம் செய்கின்ற எல்லா மனிதனும் பாவத்திற்கு அடிமையாய் இருக்கின்றான். பாவத்தில் விழக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவருமே என் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது இல்லை. பாவம் செய்யக்கூடிய யாருமே பரிசுத்தத்திற்குள் கடந்து வருவது இல்லை. ஆனால் உமது பரிசுத்த இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பரிசுத்தம் அடைகின்றோம். உமது கல்வாரி இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, உமது கல்வாரி அன்பினால் எங்களை அரவணைத்து இதுவரை செய்த எல்லா பாவங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் இருந்து அற்று போகும்படியாக செய்து எங்களை ஒரு வான தூதராய் மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் நீர் எங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய வேளையிலே நாங்கள் உண்மையிலும் உண்மையுமாக ஆசீர்வதிக்கப்பட்டு நாங்கள் உமது பிள்ளைகளாக மாறப்படுகிறோம் சுவாமி. உரிமை பேறு பெற்ற ஒரு பிள்ளைகளைப் போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வர முடியும் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட நீர் எங்களுடைய பாவங்களை மன்னித்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இப்பொழுதும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆறு போல் நிறை வாழ்வு கடந்து வர செய்வேன் என்று, பெருக்கெடுத்த நீரோடையைப் போல நான் இந்த உலகத்தில் கடந்து வருவேன் என்று சொல்லி எங்களோடு நீர் கூட இருக்கிறபடியினால் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இதுவரை இழந்து போன அந்த ஆசீர்வாதங்களை திரும்ப தருவீராக. வேற்றினத்தாரின் செல்வங்களை நீர் எங்களுக்கு தரக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை நாங்கள் பால் பருகிய பிள்ளைகளாய் இருந்திருக்கின்றோம். இப்பொழுது திட உணவை உண்ணக்கூடிய பிள்ளைகளாய் மாறி இருக்கின்றோம். எனவேதான் நாங்கள் உம்மை விட்டு அநேக முறை பிரிந்து சென்று விடுகிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலும் கூட நீர் எங்களை உமது மார்போடு அணைத்துக் கொள்வீராக. நாங்கள் உமது மடியில் வைத்து தாளாட்டப்பட வேண்டும் தகப்பனே. உமது நாம மகிமைப்பட வேண்டும் ஆண்டவரே. இந்த உலகத்தை படைத்து அண்ட சராசரங்களை உருவாக்கி புதிய விண்ணகத்தையும் புதிய மண்ணகத்தையும் தருவேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்து இந்நாள் வரை எங்களோடு கூட இருக்கக்கூடிய அன்பு நேசரே, நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் மாற்றப்பட்டு எப்பொழுதும் நாங்கள் உமது அன்பும் இரக்கமும் உள்ள பிள்ளைகளாய் மாறி ஒவ்வொருவருக்கும் உதவி செய்து அந்த உதவியின் வழியாக என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய அன்பு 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 பிள்ளைகளாக அநேக நாட்கள் நாங்கள் இல்லாமல் இருந்தாலும் இந்த நாட்களிலே உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திரு பாடல்கள் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தை வாசிக்கும் பொழுது நாங்கள் பார்க்கின்றோம், தமக்கு அஞ்சி நடப்போர் உயிரை சாவினின்று காக்கிறவர் என்று. ஆம் தகப்பனே, உமக்கு அஞ்சி நடக்கவும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நாங்கள் உமது கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நிரப்பப்பட்டு உமக்கு நன்றி செலுத்தி எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. நேற்று இருந்தவர்கள் இந்த உலகத்தில் இல்லை இந்த நாளிலே, ஆனாலும் தகப்பனே நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளோடு கூட இருக்கின்றீர். திரு பாடல்கள் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பதினாறாவது இறை வார் பதினெட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உடைந்த உள்ளத்தோருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கிறார் என்று. ஆம் தகப்பனே, உடைந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அருகில் நீர் இருக்கின்றீர். உம்மை அவர்களை அவர்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அவர்களுடைய கூக்குரலை விண்ணகத்தில் இருந்து கேட்டு அவர்களை நிறைவாக ஆசீர்வதிக்கின்றீரே. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் அதிகாலையிலே எழுந்து உமது திருமுகத்தை தரிசித்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு ஒரு பெரிய காரியங்களை செய்வார், அவரை மட்டுமே கண் முன்பாக வைத்து நான் நடப்பேன் என்று சொல்லி ஆண்டவரே உம்மை நோக்கி உருக்கத்தோடு நம்ப நம் நம்பிக்கையோடும் ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக யார் யாரெல்லாம் இந்த ஜெப வழிபாட்டை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, பங்கு கொண்டு இருக்கிறார்களோ, அவர்கள் எல்லோரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அவர்கள் எல்லோரும் தொடப்பட வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் கடந்து வர வேண்டும். அவர்கள் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு என் ஆண்டவருடைய வழியில் நடக்கக்கூடியவர்களாய் ஒரு மாறிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலும் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, உம்மிடம் அடைக்கலம் புகுந்து உம்மை நோக்கி நோயாளிகளுக்காக ஜெபிக்கக்கூடிய குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். படுத்த படுக்கையில் இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, விபத்து பிரிவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆபரேஷனுக்காக கடந்து செல்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களோடு கூட கடந்து சென்று அவர்களோடு பயணித்து அவர்களுக்கு நல்ல ஒரு மருத்துவராய் இருந்து அவர்களுடைய அவர்களுடைய உடலை நீர் தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம்.
ஆண்டவரே, இந்த நோயினால் பாதிக்கப்பட்டு மரித்து இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அதிகாலையிலே உமது பிள்ளைகளாகிய எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி இந்த நாளிலும் கூட நாங்கள் உமது மகனை விட்டு பிரிந்து சென்று விடாதபடி வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.